TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்போது பார்க்க போகிற விமர்சனம் அலங்கு அப்படிங்கிற திரைப்படம். இந்த அலங்கு படத்தை டிஜி ஃபிலிம் கம்பெனியும் மேக்டாஸ் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. படத்து தயாரிப்பாளர்கள் சபரீஷ் சங்கமித்ரா. இந்த சங்கமித்ராங்கிறவங்க பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸின் பேத்தி, அன்புமணியின் இரண்டாவது மகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. படத்தில் ஹீரோவா குணாநிதி நடிச்சிருக்காரு. அப்புறம் செம்பன் வினோத், சரத் அப்பானி, காளி வெங்கட், ஸ்ரீரேகா இவங்களோட ஒரு நாயும் ஒரு சிறப்பாக நடிச்சிருக்கு. எழுத்து இயக்கம் எஸ்பி சக்திவேல். இவர் ஏற்கனவே உருமீன், பயணிகள் கவனிக்கவும் 2 படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர். ஒளிப்பதிவு பாண்டிக்குமார், இசை அஜீஷ் பண்ணியிருக்கார். படத்தொகுப்பு ஷான் லோகேஷ். இந்த படமும் ஒரு கேரளா தமிழ்நாடு பார்டரில் நடக்கிற விஷயம். ஆனால் இது வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் அணை மலை, யானைக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி மலை பிரதேசத்தில் தான் இந்த படத்துடைய கதைக்களம். அங்கே ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் ஸ்ரீரேகா வந்து ஒரு சின்ன வாழைத்தோட்டம் வச்சு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் இல்லை, மகளும் மகனும் தான் இருக்காங்க. அந்த மகன் தான் குணாநிதி. இவனை எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறமே டிப்ளமோ படிக்க வைக்கிறாங்க. இவர் டிப்ளமோ காலேஜில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாகி இவர் ஒரு மாதம் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. தான் சஸ்பெண்ட் ஆனது அம்மாட்ட சொல்லாமல் ஊருக்கு வந்திருக்காரு. லீவுன்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஊரில் சின்ன சின்ன வேலையை செஞ்சு ஒரு டெய்லி சம்பளம் மாதிரி வாங்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாய் இவருக்கு ஒரு சவகாசம் கிடைக்கிது. அந்த நாயை இவர் வீட்டுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு மேலே அவருடைய அம்மா வாங்கின கடனுக்கு வட்டியை கட்ட முடியல, அந்த வீட்டை எழுதி கொடுங்கன்னு கேட்குறனால சரி பெருசாக காசு சம்பாதிக்கலான்றதுக்காக கேரளா போகிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. இவரும் அவருடைய தாய் மாமா காளி வெங்கட்டும். காளி வெங்கட் இவரை கூட்டிகிட்டு போய் கேரளாவில் செம்பன் வினோத் அப்படிங்கிற அவர் தான் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். அவர் நடத்துகிற ரப்பர் தோட்டத்தில் ரப்பர் எடுக்கிற வேலைக்காக இவரை சேர்த்து விடுறாங்க. இவர் ஒரு கூட்டாளிகளும் போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க. அங்கேயும் கமிஷனை வாங்குறாங்க, சம்பளத்திலே கமிஷன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சில சண்டையெல்லாம் வந்து கொஞ்சம் சரத்தப்பாணி அவர் தான் மேனேஜர், அவர் மேலே கொஞ்சம் கோபத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் செம்பன் வினோத்துக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மேலே அவ்வளோ ஒரு பாசம் அந்த செம்பன் வினோத்துக்கு. அவர் ஒய்ஃபு கொற்றவை. அந்த பொண்ணுக்கு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறாங்க. அன்னைக்கு நைட்டு திடீர்னு தெருவில் இருக்கிற ஒரு நாய் வந்து செம்பன் வினோத் பொண்ணை கடிச்சிருது. அவங்க அந்த பொண்ணு பயங்கரமாக பயந்து போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இதை கோவப்பட்ட செம்பன் வினோத் ஊரில் இருக்கிற எல்லா நாயையும் கொலை பண்ணு அப்படின்னு சொல்லி சரத்தப்பாணிக்கு சொல்கிறாரு. சரத்தப்பாணி ஊரில் இருக்கிற எல்லா நாயையும் பார்த்து பார்த்து தேடி தேடி பிடிச்சி கொலை பண்ணுறாங்க. அதோட வேற யார் கொலை பண்ணிட்டு நாய் தலையோட வந்து அவங்களுக்கு 1000 ரூபா பரிசு தரேன்னு வேற சொல்லி நாயெல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இவரோட நாயையே கடத்திட்டு போகிறாங்க கொலை பண்ணுறதுக்காக.
யார்? குணாநிதியோட நாய். குணாநிதி போய் அது என்னோட நாயின்னு சொல்லி அவருக்கு கேட்க போய் அது பெரிய அடிதடியாகி சண்டையாகி அந்த சண்டையில் சரத்தப்பணியோட கை துண்டாயிருச்சு. அவர் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க, அந்த கையை ஒட்டு வைக்க முடியலன்ட்டாங்க. இப்போ சரத்தப்பணிக்கு இவங்க மேலே கோவம் வந்து இவங்களை எப்படியா தேடி பிடிச்சி கொலை பண்ணுங்கடா அப்படின்றாங்க. இவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. அவங்க பின்னாடி துரத்துறாங்க. இதை துரத்தல் என்ன ஆனது, கடைசியாக அந்த நாயை காப்பாற்றினாங்களா இல்லையா, இவங்க திரும்ப ஊருக்கு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த அலங்கு படத்துடைய கதை. அலங்கு என்பது ஒரு ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே நாய்கள் வந்து நம்ம போர்க்களத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. நம்முடைய பழைய வரலாற்று புத்தகங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் அலங்கு என்பது ஒரு வகை நாயோட பெயர் அப்படின்னு இயக்குனர் சொல்கிறாரு. அந்த நாய்க்காக தான் இந்த இவ்வளவு கஷ்டமும் அப்படின்றதுனால இந்த படத்தோட கதையை அப்படி எடுத்திருக்காங்க. படத்தோட ஹீரோ வந்து ஏற்கனவே செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கதாநாயகன் கூடவே ஜிவி பிரகாஷ் கூட ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தார். இப்போ இந்த படத்தில் தனி ஹீரோவாக எடுத்திருக்காரு. முதல் படம் அப்படிங்கிறனால நம்ம ஒன்றும் குத்தம் குறை சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த படத்தில் அந்த அளவுக்கு பெரிய ஆக்ஷன் இருக்கிற அளவுக்கு நடிப்புக்கான ஸ்கோப் இல்லை. அதனால் ஒரு அளவுக்கு நடிச்சிருக்காரு, பாராட்டலாம். அடுத்து செம்பன் வினோத் ஒரு மலையாள நடிகர், அவரை பற்றி தெரியும். அவருக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரியான ஒரு தோற்றம், அந்த தோற்றத்தில் நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். ஆனால் அது பெரிய நடிப்பு இல்லை. ஆனால் அதை அவரை விட அதிகமாக நடிச்சிருக்கிறது சரத்தப்பாணி. வில்லன் கேரக்டரில் அவர் தான் ரொம்ப கோவ வெறியோட அவனை வெட்டி இவனை வெட்டுன்னு சொல்லி கிளப்பிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி சிறப்பாக நடிச்சிருக்காரு அவங்க அம்மா, குணாநிதியோட அம்மாவை நடித்த ஸ்ரீரேகா. அது சின்ன கேரக்டர் தான் அப்படின்னாலும் அவர் வர்ற காட்சிகளெல்லாம் அவருடைய ஈர்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தங்க கொற்றவை, செம்பன் வினோத்தோட ஒய்ஃபு. அவங்களுக்கு வந்து நடக்கிறதெல்லாம் பிடிக்கலைன்னாலும் என்ன சொல்கிறது அப்படின்னு அவங்க கணவர் அப்படிங்கிறனால சொல்ல முடியல. ஆனாலும் மறைமுகமாக குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக அவர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் கடைசியாக எப்போ போய் பாவ மன்னிப்பு கேட்டீங்க சர்ச்சில்னு கேட்குறாங்க. அந்த ஒரு கேள்வியிலே மொத்தமாக அவங்களுடைய குணநலத்தை சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பேசியிருக்கலாம் அவங்கள வச்சு. ஏன்னா அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்கணும், இது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொல்லியிருக்கணும். அதை சொல்லாதது பெரிய விஷயமாயிடுச்சு. அதே சமயம் இன்னொரு இருக்கு, இந்த நாய்க்கும் இந்த குணாநிதிக்குமான நட்பு வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் வந்திருக்கு. அது இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக எப்படிப்பட்ட நட்பு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லியிருக்கணும். அது சொல்லாதது ரொம்ப படத்தின் திரைக்கதையில் கொஞ்சம் சறுக்கலாக இருக்குது. அதுதான் படத்தில் ஒளிப்பதிவு எப்போதும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதை ஒளிப்பதிவு ஒன்றும் சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா கேரளா தமிழ்நாடு பார்டர் எப்படி இருக்குன்னு தெரியும். ஒளிப்பதிவு பாண்டிக்குமார் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதை ஒளிப்பதிவு, அது காடு மலை நீர்வீழ்ச்சி, அதுலேருந்து இப்போ தப்பிக்கிறது, இதுக்குலேருந்து வர்றது ரொம்ப அற்புதம். அதை ஒளிப்பதிவு எல்லாம் இப்போல்லாம் வர்ற படங்களை எல்லாம் டெக்னிக்கலாக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கதை திரைக்கதையாக தான் கோட்டை விட்டுறாங்க. அது மாதிரி தான் இந்த படத்துலையே செஞ்சுருக்காங்க. அதுக்கு அப்புறம் இசையில் ரெண்டு பாடல்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு பாடல்கள் இருக்குது. படத்தொகுப்பாளர் இருந்த சர்ச்சிங் காட்சியெல்லாம் ரொம்ப அழகாக கட் பண்ணி நமக்கு காட்டியிருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒளிப்பதிவு படத்தொகுப்பாளர் ஷான் லோகேஷை ரொம்ப பாராட்டணும். படம் நமக்கு சொல்கிற நீதி, நாய்களும் ஒரு விலங்குகள் என்றாலும் அதுகளுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு, வாழ்க்கை முறை உண்டு. அவங்களையும் நம்ம அனுசரித்து தான் போகணும். நம்மளுடைய ஆறறிவு நமக்கு அதுக்கு தான் ஆண்டவே கொடுத்துருக்கான் அப்படின்ற இந்த மாதிரி வசனங்கள்லாம் நிறைய வச்சிருக்கணும், நிறைய வச்சு பேசியிருக்கணும். அந்த சொல்லாதது தான் இந்த படத்தில் பெரிய தப்பாக இருக்குது. அந்த வசனங்களை யாராவது ஒருவர் மூலமாக சொல்லியிருந்தாங்கன்னா அந்த படத்தில் நம்ம ரொம்ப இன்னமும் நம்ம ஒன்றி போயிருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் இந்த படம் ஒரு முறை பார்ப்பதற்கு தகுதியான ஒரு திரைப்படம். பார்த்தால் நாய்கள் மீதான ஒரு பாசமும் நமக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அந்த படத்தோட இயக்குனர் மிக சிறப்பாக இயக்கம் செய்திருக்கிறார். ஆனால் கதை, திரைக்கதை வசனத்தில் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக செய்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான கருத்து. படம் நிச்சயமாக ஒரு முறை பார்க்கலாம் தான், பாருங்க. நன்றி, வணக்கம்.